குழந்தைகளுக்கு வாழ்த்துரை வழங்குவதற்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய வளர்நிலா அவர்கள். வளர்நிலா அம்மையாரை பத்தி சொல்லணும்னா தேனி மாவட்டம் கோம்பை நகரில் பிறந்தவங்க. அவருடைய தந்தையை போலவே அவருக்கும் ஆசிரியர் பணி மேல் ஒரு தீராத தாகம். பெரியாரிய கொள்கைகளிலும் அவருடைய தந்தை நாட்டம் கொண்டவர். அதே வழியில் தானும் 37 ஆண்டுகளாக தமிழ் ஆசிரியையாக பணியாற்றிய பெருமைக்குரியவர். இதுல என்ன சிறப்புன்னா, இவர் பயிற்றுவித்த அனைத்து மாணவர்களையும் 10வது பொதுத் தேர்வில் தமிழில் 100% தேர்ச்சி பெற வைத்தவர். அது ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அம்மாவை முதல்லயே வாழ்த்துரை சொல்ல அழைக்கிறதா இருந்தோம். ஆனா குழந்தைகள் நிகழ்ச்சியெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் ஒரு வாழ்த்துரை சொன்னா அதையும் சேர்த்து அம்மா சொல்லுவாங்கிறதுக்காக இப்ப அழைக்கிறோம். வருக வருக, தங்களுடைய வாழ்த்துரையை தருக.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்வில் செம்மை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே, என் தமிழ் தாயே, வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே. Thinai America மற்றும் லாலிபாப் சிறுவர் உலகம் அமைப்பும் இணைந்து நடத்தும் லாலிபாப் சிறுவர் உலகம் 6வது ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சி மிக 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 அற்புதமா நடந்துச்சு. இந்த நிகழ்வுல ரொம்ப அற்புதமா இருந்தது. இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல ஒரு உணர்வு இருக்கு. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் திராவிடர் கழக பரப்புரை செயலாளர் திருமிகு அருள்மொழி அம்மா அவர்களுக்கும், நெறியாளுகை செய்த கவிஞர் ஆனந்தி அவர்களுக்கும், நன்றி உரை கூற இருக்கின்ற kannikovilraja அவர்களுக்கும் மற்றும் நம் இணைப்பில் உள்ள எல்லா தோழர்களுக்கும் குழந்தைகளுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். சிறப்பு விருந்தினர் அருள்மொழி அம்மாவை பத்தி ஒரு சில வரிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, திராவிட கழக செயல்பாடுகளில் தீவிரமாக ஆர்வம் கொண்டவர் அவர். பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனையிலும் சுயமரியாதை இயக்கத்திலும் பாரதிதாசன் படைப்புகளிலும் மிக்க நாட்டம் கொண்டவர். வழக்கறிஞர் என்ற பன்முக தன்மைகளை கொண்டவர். ஒரு தமிழகத்தின் ஆகச் சிறந்த பேச்சாளர் அவர். அவருடைய ரசிகர்கள் நாங்கள்லாம், அது ஒண்ணு. அப்புறம் பெரியார் என்ற பெரிய பகுத்தறிவு பண்ணையில் அவர் ஒரு பெரிய ஆலமரம் அப்படின்னு சொன்னா, நாங்க அந்த தோட்டத்துல, பெரியார் தோட்டத்துல ஒரு செடியில், சின்னஞ்சிறு செடியில் பூத்த சிறுமலர் நான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, பெரியார் தோட்டத்துலதான் நான் ஆசிரியர் பயிற்சி 2 ஆண்டுகள் முடித்தேன், அதனால அப்படி சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து என் அம்மாவினுடைய நிகழ்வுகளை பங்கேற்கிறதே அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். அம்மாவுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது வந்து இந்த குழந்தைகள் ஆரம்பிக்கிறப்பே பறை இசையோட ஆரம்பிச்சாங்க. இயல் தமிழ் மட்டுமல்ல, நாங்க இசைத்தமிழும் பயங்கரமான ஆளுங்க, மிக சிறப்பாக எங்களுடைய வேலையை செய்யறோம், எங்களுடைய பங்களிப்பை தர்றோம் அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சது அது அந்த நிகழ்வு. சிறுவருக்கான இந்த நிகழ்ச்சியில திருக்குறள் கூறி பொருள் சொல்லியும், பாரதிதாசன் அவர்களுடைய பாடல்களை பாடியும், அவரை பற்றி பேசியும், கன்னிக்கோயில் ராசா அவர்களின் கதைகளை சொல்லியும் மாணவர்கள் வந்து ரொம்ப உற்சாகப்படுத்தினாங்க.
ரொம்ப நல்லா அருமையா சொன்னாங்க. இதுல குறளை பத்தி சொல்லணும்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். உலக பொதுமறைன்னு சொல்றோம். உலகில் பல மொழிகள்ல மொழிபெயர்த்திருக்காங்க. திருக்குறளின் சிந்தனைகள் பண்டைய உலக இலக்கியங்கள்ல பலவற்றோடும் பல இடங்களிலும் அது ஒத்து போறதா சொல்றோம். அதுக்கப்புறம் குறளை பத்தி சுருக்கமா சொல்லணும்னா அது அன்பின் நெறியாகவும் ஆத்மார்த்த வாழ்வின் வரையறையாகவும் அறச்சிந்தனைகளின் தொகுப்பாகவும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திருக்குறள்ல மக்கள் பேர் அதிகாரத்துல திருவள்ளுவர் அழகா அந்த 10 பாட்டுல சொல்லியிருப்பாரு. குழந்தை பிறந்தவுடன் அந்த பெற்றோர்கள் அடையும் மகிழ்வு, குழந்தைகள் மெய் தீண்டுதலில் வரும் இன்பம், அவர்கள் பேசுறதுல கேட்டு இன்புறுதல், தந்தை மகனுக்கு செய்ய வேண்டிய கடமை, மகன் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமை, இப்படி எல்லாம் அழகா சொல்லியிருப்பாரு. அப்ப அதுல ஒரே ஒரு பாட்டு சொல்லலாம் அப்படின்னா, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் பொருள் என்னும் சொல் அப்படின்னு ஒரு திருக்குறள் சொல்லலாம். இதுல வந்து கலைஞர் அதுக்கு அழகான ஒரு உரை தந்திருப்பாரு. இவனை பிள்ளையாக பெற்றது இவன் தந்தை செய்த பெரும் பேரு, இவன் தந்தை செய்த பெரும் பேரு இவனை மகனாக பெற்றது அப்படின்னு சொல்றது. அடுத்தவங்க புகழ்ந்து சொல்றது, இவனை மகனாக பெற இவனை தந்தை என்ன தவம் செய்தாரோ என்று புகழ்ந்து சொல்லும்படியாக ஒரு குழந்தை நடக்கணும். அப்ப அந்த குழந்தை வந்து சிறந்த கல்வி அறிவுடையவரா இருக்கணும், நல்ல ஒழுக்கமுடையவரா இருக்கணும், சமுதாய செயல்பாடுகள்ல பொறுப்புள்ளவரா நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். அதுக்கடுத்து பெரியார் அவர்களின் சிந்தனைகளையே, பெரியார் அவர்களினுடைய சிந்தனைகளையும் மூட நம்பிக்கை ஒழிப்பு, பெண் கல்வி, சமத்துவம், ஜாதி ஒழிப்பு, தீண்டாமை எல்லாவற்றையுமே பாரதிதாசன் வந்து தம்முடைய பாடல்கள்ல, கவிதைகள்ல, நாடகங்கள்ல நிறைய சொல்லிட்டு இருப்பார். அப்படி சொல்றப்ப இசையமுதுல ஒரு பாட்டு வரும் பாருங்க. இசையமுது என்ற நூல்ல பெண் கல்வி பத்தி சொல்லியிருப்பாரு, தமிழ் மொழியின் சிறப்பை சொல்லியிருப்பாரு, சிறுவர்களுடைய பொறுப்புகளை எடுத்து சொல்லியிருப்பாரு, அழகா சொல்லியிருப்பாரு. அதுல பெண் கல்வியை சொல்றப்ப ஒரு பாட்டு, ஒரு பாப்பா வந்து அம்மாட்ட போய் பள்ளிக்கூடத்துக்கு போலாமான்னு கேக்குது. போகல அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அம்மா சொல்றாங்க, அதெல்லாம் நீ பள்ளிக்கூடத்துக்கு போய் தான் ஆகணும், கண்டிப்பா போகணும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. குழந்தை அப்பாட்ட போகுது. அப்பா என்ன சொல்றாரு, அந்த பிள்ளைய கூப்பிட்டு தலையை தடவி விட்டு, தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னாலும் அன்னை, சிலை போல ஏன் இங்கு நின்றாய், நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய், விலை போட்டு வாங்கவா முடியும் கல்வி, வேலைதோறும் கற்று வந்தால் படியும், மலைவாழை அல்லவோ கல்வி, அதை வாயார உண்ணுவாய் போ என் புதல்வி அப்படின்னு சொல்லுவாரு. இந்த பாட்டை கேட்டுட்டு, இந்த மாதிரி ஒரு அணுகுமுறையை கேட்டுட்டு எந்த குழந்தையா வீட்டுல இருக்குமா? நண்பர்களே, இது ஒரு அழகான உளவியல், பாரதிதாசனால மட்டும்தான் இந்த மாதிரி எழுத முடியும் அப்படின்னு கூட நினைக்க தோணுது நமக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு குழந்தை சொன்னாங்க, அழகா சொன்னாங்க, தாலாட்டு பாடுறப்ப, பெண் குழந்தை தாலாட்டுல சொன்னாங்க. அதே பெண் குழந்தை தாலாட்டுல ஒரு வரி பாருங்க, மூட நம்பிக்கை ஒழிப்பை பத்தி பாரதிதாசன் புரட்சி கவிஞர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. சாணிக்கு பொட்டிட்டு சாமி என்பார் செய்கைக்கு நாணி கண்ணுறங்கு என் கண்ணே நீ நகைத்து நீ கண்ணுறங்கு. அதாவது ஒரு இளம் தாய் அந்த குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆனா அவள அதுக்கு தாலாட்டு பாடுறப்ப அதுக்கு ஒண்ணுமே விவரம் தெரியாத காலத்துல கூட அந்த மாதிரி பாடி அதனுடைய ஆழ் மனதுல இந்த புரட்சிகரமான சிந்தனைகள்லாம் மனசுல பதியணும் அப்படிங்கிற நோக்கோட பாடியிருக்காங்க பாருங்க. அது மாதிரி அது பாரதிதாசன் பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். ஒரே ஒரு பாட்டை மட்டும் சொல்லிட்டு நிறைவு செய்யலான்னு இருக்கேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இயற்கையை பத்தி சொல்றப்ப அப்ப கூட விட மாட்டார். இயற்கையை எங்கெங்க வர்ணிக்க முடியும். அழகின் சிரிப்பு முழுவதும் இயற்கை பற்றிய பாடல்கள் தான். இது மலை, குன்றம், ஆறு, கடல் எல்லாம், சூரியன், நிலவு எல்லாத்தையும் பாடியிருப்பாரு. அப்ப அப்படி சொல்றப்ப பாருங்க, புறாக்கள்லாம் உணவு உண்ணும், தீண்டாமை ஒழிப்பை பத்தி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பாடலா எல்லாரும் நினைக்கிற பாடல் இது. தாமரை மலர்கள் எப்படி மலர்ந்து காற்றில் அப்படியே ஆடும் பாருங்க, அந்த மாதிரி கூடி புறாக்கள் உண்ணுது. அது எப்படி இருக்கு அந்த காட்சி. அந்த பாடலை படிக்கிறப்பயே நம் கண் முன்னே அந்த காட்சி விரியும் பாருங்க. இட்டதோ தாமரைப்பூ இதழ் விரிந்த ஆடுதல் போல் வட்டமாய் புறாக்கள் உண்ணும், அவற்றின் வாழ்வில் வெட்டில்லை குத்தில்லை கீழ் மேல் ஜாதி என்னும் கண் மூடி வழக்கம் இல்லை. எப்படி பாருங்க, இலக்கண சுத்தம் மாறாம அணி இலக்கண நயத்தோட அழகோட இந்த மாதிரி சொல்றதுக்கு பாவேந்தருக்கு சொல்லவே தேவையில்லை. போகிற போக்குல சொல்ற அப்படியே எல்லா பாடல்கள்லயுமே இயற்கையை பத்தி பாடினாலும், தமிழின் பெருமையை பாடினாலும், குழந்தைகளுடைய இதை சொன்னாலும், ஒரு புரட்சிகரமான ஒரு காவியமாகட்டும், எதுலையுமே அவர் சொல்ற கருத்துக்கள் எல்லோருக்குமே எளிதாக புரியக்கூடிய எளிய தமிழ் நடையில அப்படி எழுதியிருக்காரு. இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று ரொம்ப சிறப்பா இந்த குழந்தைங்க சொன்னாங்க. இது வந்து நம்ம இந்த தலைமுறையினர், நம்ம இந்த சமகாலத்துல இருக்கிற தலைமுறையினர் அடுத்த தலைமுறையினருக்கு அதை கடத்தணும். அதுதான் பெரிய விஷயம். இந்த குழந்தைங்க எல்லாமே ரொம்ப திறமைசாலிங்க, அறிவாளிங்க. ஒரு அமெரிக்க உளவியல் அறிஞர் சொல்றாரு, உங்கள் குழந்தைகள் உங்களை விட 15 மடங்கு அறிவாளிகள், உங்களுடைய பேர குழந்தைகள் உங்களை விட 30 மடங்கு அறிவாளிகள்னு சொல்றாரு. அப்ப பாருங்க, குழந்தைகள் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம எது சொன்னாலும் அவங்க கேட்டுப்பாங்க. ஆமா, இப்பயே அவங்கள நம்ம நம்ம தமிழ் உணர்வு, அந்த பகுத்தறிவு சிந்தனை எல்லாமே நம்ம ஊட்டி வளர்த்தோம்னா கண்டிப்பா அவன் சமுதாயத்துல ஒரு நல்ல குடிமகனா, பொறுப்புள்ள ஒரு குடிமகனா வருவான். அதுக்கு Thinai America குழுவினரும் இந்த லாலிபாப் சிறுவர் உலக அமைப்பும் அதுக்கான முன்னேற்பாடுகளை நல்லா நல்லா செய்யறாங்க. இந்த குழுவுல இருக்கிற எல்லோருக்கும் திரும்ப திரும்ப என்னுடைய நன்றியையும் அன்பையும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த அருள்மொழி அம்மா அவங்க பங்கேற்கின்ற, நீங்களெல்லாம் பங்கேற்கின்ற இந்த நிகழ்வுல நானும் இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இது ஒரு வரமா தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த வாய்ப்புக்கு மிகவும் நன்றி கூறி என்னுடைய இந்த சிற்றுரையை முடிக்கிறேன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம்.
அருமை அம்மா, அருமை அம்மா. அதாவது குழந்தைகள் பேசிய பிறகு ஒரு வாழ்த்துரை வழங்கும் பொழுது அவர்களுடைய சிறப்பையும் சேர்த்து நீங்கள் சொன்னது குழந்தைகளுக்கும் மகிழ்ச்சியா இருந்திருக்கும். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, நன்றி. நீங்க பேசவும் நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கலாங்கிற மாதிரிதான் பேசுவீங்க. மிக்க மகிழ்ச்சி அம்மா. இணைந்திருந்து வாழ்த்தியமைக்கு பணிவான நன்றி.